ஒரு ஆசையோட ஒரு அழகான அன்பான ஒரு குடும்பம். வீ எனக்கும் சில ஆசை பாசங்கள் இருக்கும். I would want to give இந்த மாதிரியான ஒரு எஜுகேஷன் டு my daughter, இந்த மாதிரியான ஒரு சரௌண்டிங். நான் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் ஜாபுக்கு போயிட்டு இருந்தேன். The ex was into some business trading அந்த மாதிரி. ஸோ I don't know, அவர் அவங்களுக்கு வந்துட்டு அது ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்ததா, he didn't want to take up the responsibility, இல்லை என்னோட எதிர்பார்ப்புகளுக்கு he was not able to put up with I don't know. I think twenty twenty one August seventh to be precise, அப்படியே விட்டுட்டு போனது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. But that day was the end end in the sense I couldn't put up with that anymore. அந்த கோவிட் பீரியட்ல he became an alcoholic person. And அந்த கோவிட் பீரியட்ல தான் அவங்களோட அந்த நாசிஸ்டிக் பர்சனாலிட்டிஸ்லாம் ரொம்ப வெளில வர ஆரம்பிச்சது. நிறைய மக்களுக்கு நாசிசம்னா இன்னும் என்னன்னே புரியலை, கேஸ் லைட்டிங்னா என்னன்னு புரியலை.
ம்.
அவங்க வந்துட்டு ஆம்பளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கம்மா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ அப்படின்ற மாதிரியா அப்படியே வந்து நம்ம பெண்களை கண்டிஷன் பண்ணிட்டு வந்துட்டாங்களா. ஸோ we think okay, ஆம்பளைனா இப்படி தான் இருப்பான் போல இருக்கு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்ட்டுன்னு. அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னாலேயும் முடியல. என்னை இப்போ கேட்டிங்கன்னா நான் விட்டுட்டு வந்திருப்பேனா, சத்தியமா எனக்கு அந்த தைரியம் இருந்திருக்காது விட்டுட்டு வர்றதுக்கு. பட் அவங்க விட்டுட்டு போனதுனால I had no other option, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.